காதல் அறிவியல் என்னும் நூல் குறித்து நாராயணி அவர்கள் அறிமுகவுரை ஆற்ற வருகிறார்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த காதல் அப்படிங்கிற ஒரு நிகழ்வில் வந்து அறிவியலை கொண்டு போய் பொருத்துறது ரொம்ப வினோதமாக இருக்கு இல்லையா? ஏன்னா அது ரொம்ப உணர்வு பூர்வமானது, அது எல்லாத்துக்குமே அப்பாற்பட்டது, கவிஞர்களால் கூட முழுமையாக புரிந்துக்க முடியாத ஒரு உணர்வாக இருக்குது. ஆனால் அறிவியல் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய தரவுகள், ஆராய்ச்சி கட் அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இடத்துல காதலை எப்படி போய் பொருத்துறது, அது அது ஒரு கேள்வி. இன்னொரு கேள்வி வந்து ஏன் தேவை காதலோட அறிவியலை பற்றி எதுக்கு நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. ஒரு அறிவியல் சார்ந்து இயங்குற ஒருத்தராக எனக்கு வந்து there is always a fun in knowing அப்படின்னு நான் நினைப்பேன். ஏன்னா என்ன நடக்குது அப்படிங்கிற அந்த ஒரு பி அறிவியல் பின்னணியை புரிஞ்சுக்கிட்டா எப்போவுமே அது வந்து இன்னும் சுவாரஸ்யமானதாக இருக்கும்னு நான் நினைப்பேன். ஆனால் அப்படி நான் நினைக்கிற மாதிரியே எல்லாருமே நினைப்பாங்கன்னு சொல்ல முடியாது இல்லையா? அப்போது இந்த மாதிரியான ஒரு நூல் காதலுக்கு பின்னால் இருக்கக்கூடிய உளவியல் மட்டும் இல்லை, அந்த நரம்பியல், அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய ஹார்மோன்கள் பற்றிய நுணுக்கமான அறிவியல் பற்றிய ஒரு நூல் ஏன் தேவை அப்படிங்கிறதுலேருந்து நான் தொடங்கலான் இருக்கேன். முதல்ல காதல் அப்படிங்கிற உணர்வு ஆரம்ப காலகட்டத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்கு அப்படின்னாலுமே அது எந்த மாதிரியான ஒரு சமூகத்தில் இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இந்த கா இந்த உணர்வு எங்கே இயங்குது அப்படின்னா முதலாளித்துவம் நிறைந்த ஒரு உலகத்துல இயங்குது. இதை நம்ம ஏன் இந்த காலகட்டத்தில் முழுமையாக சொல்ல வேண்டியிருக்கு அப்படின்னா, வேலண்டைன்ஸ் டேவையே கேபிட்டலைஸ் பண்ணிட்டாங்க. வேலண்டைன்ஸ் டே அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஒரு ப்ரெஷராக இப்போ மாற்றிட்டாங்க. அந்த ஒரு சூழல்ல காதல் அப்படிங்கிறதுக்கான அடிப்படை அறிவியலும் உணர்வுகளும் எப்படி இருக்கு, என்னவா இருக்குங்கிறத திரும்பி திரும்பி நம்ம பேசுறதுக்கும் புரிஞ்சுக்கிறதுக்குமான தேவை இருக்குன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி முன்னாடி இருந்த ஒரு உலகம் வெறும் உணர்வுகளால் மட்டுமே இருந்த ஒரு காதல் அப்படிங்கிறது டிஜிட்டல் உலகத்துல இப்போ என்னவா இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் அந்த கேள்விக்கான பதிலையும் நம்ம தேடணும் அப்படின்னா காதல் அப்படிங்கிற உணர்வு உடல் ரீதியா என்னவா இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த சமூகத்துல இருக்கக்கூடிய வெவ்வேறு படிநிலைகள், சாதி வர்க்கம் மாதிரியான வெவ்வேறு படிநிலைகள் காதலுக்கு குறுக்க வந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிறப்போ அது ஒரு இயல்பான உணர்வு தாங்கிறதும் அந்த உணர்வுகளுக்கு பின்னாடி உடல் ரீதியான ஆழமான காரணங்கள் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம திருப்பி உறுதிப்படுத்திக்கிறதுக்காகவும் சமூகத்துக்கு உரக்க சொல்வதற்காகவுமே இந்த மாதிரியான அறிவியல் தகவல்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதற்கு பிறகு நமக்கு வந்து சமூக ஊடகங்களும் சரி, மாஸ் மீடியா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய திரைப்படங்களும் சரி, தொடர்ந்து காதல் இப்படிதான் நிகழ்த்தப்படணும்னு சொல்லிக்கொண்டே இருக்கு. இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிறத காலம் காலமாக ஒரு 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 எயிட்டிஸில் வந்த படங்கள், நைன்டிஸில் வந்த படங்கள், இப்போ வரக்கூடிய படங்கள் அப்படிங்கிறது நடைமுறை என்னவா இருக்குங்கிறது அது பிரச்சனையே இல்லை. படங்கள் தனியாக காதல் பற்றின ஒரு சித்திரத்தை நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கு. ஒரு மாண்டாஜ் சாங் வரும் இல்லையா, ஒரு இரண்டு பேர் காதலிக்கும் போது அந்த காதலில் இருக்கக்கூடிய மிக மகிழ்ச்சியான ஒரு தருணத்தில் இரண்டு பேர் இருக்கும்போது என்னென்னலாம் செய்கிறாங்க அப்படின்னு ஒரு மாண்டாஜ் சாங் இருக்குல்ல, அந்த மாண்டாஜ் சாங்கை மட்டுமே காதலாக, அதை மட்டுமே காதல் வாழ்க்கையில் வைக்கக்கூடிய ஒரே எதிர்பார்ப்பாக திரும்ப திரும்ப நமக்கு திரைப்படங்கள் புகட்டி கொண்டே இருக்கு. ஆனால் காதல் அப்படிங்கிறது அந்த மாதிரியான ஒரு மாண்டாஜ் சாங் மாதிரி மட்டுமே இருக்காது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்னா அந்த காதலினுடைய வெவ்வேறு உடல் ரீதியான மாற்றங்கள், உடல் ரீதியாக நமக்கு வரக்கூடிய மாற்றங்கள்னால காதலில் நிகழக்கூடிய மாற்றங்கள், அதையும் நம்ம சேர்த்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இது உடல் ரீதியான ஒரு விஷயம், ஆனால் மாஸ் மீடியா வந்து இதை எப்படி செய்யணுங்கிறத இன்டைரக்டாக நமக்கு பிரெயின் வாஷ் பண்ணிட்டு இருக்கு. அப்போ அதுலேருந்து நம்ம விடுபடணும்னாலும் அறிவியலை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி சொசைட்டல் ப்ரெஷர்ஸ் இப்போ நிறைய இருக்கு காதல் மேலே. வளவன் தோழர் சொல்லும்போது ஒரு கவிதை சொன்னார் இல்லையா, ஆபூரணமான இருவர் பூரணத்துவத்தை நோக்கி செல்வதுதான் அப்படின்னு. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சொசைட்டி என்ன சொல்லுது? செல்ஃப் கேரை ப்ரமோட் பண்ணுது. இப்போ இருக்கக்கூடிய சொசைட்டி வந்து நீங்கள் மட்டுமே போதும். பேசிக்காக அவங்க என்ன சொல்ல ட்ரை பண்ணாங்கன்னா, நீங்கள் மட்டுமே போதும், ஏன்னா எங்களுக்கு கன்சியூமர் வேணும், நீங்கள் வந்து உங்களோட செல்ஃப் கேரை பற்றி நீங்கள் நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் நீங்கள் ஏதாவது வாங்கிட்டே இருப்பீங்க, அதுக்காக தான் சொசைட்டி அதை சொல்லுது. அப்போ இந்த மாதிரியான சொசைட்டல் ப்ரெஷர்ஸுக்கு நடுவில் இந்த பூரணத்துவமோ இன்னொருத்தரை நேசிக்கிறதோ அது எப்படி அறிவியல் ரீதியாக நிகழும் அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய நிச்சயமான தேவைகள் இருக்குது. ஆக மொத்தம் சொல்ல போனால் மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய சமூகத்தில் மாறாமல் இருக்கக்கூடிய சில அடிப்படையான உணர்வுகள் எப்படி இயங்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும்னா நம்ம காதலுடைய அடிப்படை அறிவியலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அது எல்லாத்தையும் தாண்டி அது இந்த கா காதல் வந்து கடவுள் இல்லை, அது ஹார்மோன் செய்யும் கலகம்னு ஒரு பாடல் வரியில கூட வரும் இல்லையா? ஆனால் அதை பற்றி சொல்லும்போது எந்த வகையிலையுமே அதனுடைய அழகோ அதனுடைய மேன்மைத்தன்மையோ குறைந்து விடுவதா நான் நினைக்கல. உண்மையிலேயே அதை புரிந்து கொள்ளும்போது காதலில் ஈடுபடுகிற ஒரு நபர் இன்னும் முழுமையாக தன்னை உணர்ந்து கொண்டு அந்த உறவில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ள முடியும் அப்படின்னு நான் நம்புறேன். ஒரு பெண்ணுடைய மாதாந்திர ஒரு சுழற்சி காலங்கள்லையோ, அதாவது ஒரு மாசம்னா அந்த ஒரு மாதவிடாய் காலத்துல மட்டும் இல்லை, ஒரு மாதத்துல ஒவ்வொரு ஹார்மோன் மாற மாற அந்த பெண் வந்து தன்னுடைய இணையரையே எப்படி பார்க்குறாங்கங்கிறது மாறுது. செரட்டோனின் ரீஅப்டேக் இன்ஹிபிட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு மாத்திரை கொடுப்பாங்க. அதாவது செரட்டோனினை வந்து நெறிப்படுத்தக்கூடிய மாத்திரை கொடுப்பாங்க சில வகையான மனத்தொய்வு டிப்ரெஷன் இருக்கிறவங்களுக்கு. செரட்டோனின் ரீஅப்டேக் இன்ஹிபிட்டார் சாப்பிட்றவங்களுக்கு வந்து காதல் உணர்வுகள் வேறு மாதிரியானதாக இருக்கும். அதே மாத்திரையை சாப்பிடாதவங்க ஒருத்தங்க காதலிச்சாங்கன்னா அவங்களுடைய காதல் உணர்வுகள் வேற மாதிரி இருக்கும். அப்படின்னு நம்மளோட சமூகத்திலேயே எல்லாமே இது ஹார்மோனோட வேலை தான் அப்படின்னு சொல்வதற்கான நிறைய, சீக்கிரம் முடிச்சிடுறேன், நிறைய உதாரணங்களை நம்மளால பார்க்க முடியும். அப்போ இது எல்லாத்துக்குமே நம்ம இதை புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கு. அதற்கான அறிவியல்.
மருத்துவரையா சொல்லும்போது அழகாக ஒரு வார்த்தை சொன்னாங்கல்ல, மெச்சூரிட்டியோட ஹேண்டில் பண்ணுங்க அப்படின்னு. ஆனால் இந்த அறிவியல் என்ன சொல்லுதுன்னா, இதில் மெச்சூரிட்டியே இருக்காது அப்படின்னு தான் இந்த அறிவியல் சொல்லுது. காதல் அப்படிங்கிறது ஒரு அப்சசிவ் கம்பல்சிவ் டிசார்டருக்கு சிமிலராக இருக்கக்கூடிய எல்லா ட்ரைட்ஸும் இருக்குது. காதல் அப்படிங்கிறது ஒரு நார் அட்ரினலின், அட்ரினலின் நமக்கு எல்லாருக்குமே தெரியும், ஃப்ளைட் ஃபைட் ரெஸ்பான்ஸ் கொடுக்கக்கூடியது, பயங்கரமான படபடப்பு, உடனடியாக முடிவெடுக்கக்கூடிய தன்மை, கான்சிக்வன்சஸை பற்றி யோசிக்காமல் செயல்படக்கூடிய தன்மை, எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய விஷயங்களை காதல் கொடுக்கும்போது மெச்சூரிட்டியோட நடந்துக்குங்க அப்படின்னு சொல்லி கேட்க நல்லா இருக்கு. ஆனால் அது செயல்படுத்த முடியாதுன்னு அறிவியல் சொல்லுது. இப்போ நான் இந்த இன்ஃபர்மேஷனை வச்சுட்டு என்ன பண்ணுறது அப்படின்னா, அதற்குமே அறிவியல் கிட்ட பதில் இருக்கு. முதல்ல அப்படிதான் இருக்கும். அந்த காதலோட கொஞ்ச நாள் டிராவல் பண்ணும்போது அந்த ஒரு காலகட்டம் போய் அந்த அட்ரினலின் எல்லாம் போய் அதற்கு பிறகு அதை அந்த அந்த ஹார்மோனையே நம்ம டேக்கிள் பண்ணுற அளவுக்கு நம்ம நம்மளுடைய மூளையே பழகும். அப்போ அந்த ஸ்டேஜில் தான் முடிவுகள் எடுக்கக்கூடிய இடத்துக்கு நம்ம போகணும். இதெல்லாம் புரியணும்னா காதலுடைய அறிவியல் புரிந்தாதான் முடியும். அது ரொம்ப ஒரு உணர்வு ரீதியான விஷயம். நான் இதை அறிவியலை தொடமாட்டேன் அப்படின்னு சொன்னால் அந்த அட்ரினலின் பீரியட்லேயே முடிவெடுத்து கல்யாணம் பண்ணி டிவோர்ஸ் பண்ணி எல்லாமே போயிடும். இதற்கு தான் அறிவியல் வேணும் அப்படிங்கிற. அண்ட் ஒரு சில ஒரு சில விஷயங்கள் சொல்லி முடிச்சிடுறேன். முதல் விஷயம் என்னென்னா, ஒரு சின்ன ஒரு ஆய்வு நடக்குது. அந்த ஆய்வில் வந்து எந்த மாதிரியான சென்ட், எந்த மாதிரியான வாசனைகளை வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு, எந்த மாதிரியான வாசனை கொண்டவர்களை நீங்கள் காதலிப்பீங்கிற மாதிரி ஒரு ஆய்வு நடக்குது. அதில் உங்களுக்கு என்ன தெரிய வருதுன்னா, யாருடைய மரபணுக்கள் ரொம்ப வித்தியாசமானதாக இருக்கோ அந்த மாதிரியான மக்களை தான் விரும்புகிறாங்க அப்படிங்கிறது புரியுது. அப்போ என்னன்னா, இயற்கை தேர்விலேயே என்ன இருக்குன்னா, எவ்வளோ தூரம் ஜீன் வித்தியாசமாக இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ இருக்கக்கூடிய மக்கள் தான் ஒருத்தர் ஒருத்தர் விரும்புகிறாங்க அப்படின்னு. நமக்கு அறிவியல் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த மாதிரி ஜீன் கலப்பு தொடர்ந்து நடக்கும்போது தான் ஒரு பாப்புலேஷன் வந்து ரொம்ப ஆரோக்கியமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லுது. ஒரு இடத்துல பல யானைகள் ஒன்றா வாழ்ந்துட்டு இருந்துச்சு. ஒரு காலகட்டத்தில் என்ன ஆச்சுன்னா, அந்த யானைகள் வந்து ஒரு சின்ன தீவுக்குள்ளே போய் மாட்டிக்குது. அப்போ ரீப்ரொடக்டிவ் ஐசோலேஷன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய விஷயம் நடக்குது. அதாவது அந்த யானைகளுக்கு இனப்பெருக்கம் செய்வதற்கு வெளியில எங்கேயும் போக முடியாது, அதுங்களுக்குள்ளே தான் அது இனப்பெருக்கம் செய்யணும். பல தலைமுறைகளுக்கு கடந்து அந்த யானைகளுக்கு வெவ்வேறு விதமான நோய்களும் மரபணு பிரச்சனைகளும் வர ஆரம்பிச்சு அந்த யானை இனம் அழியுது. இதை வந்து நிறைய இடங்கள்ல பதிவு பண்ணியிருக்காங்க. அப்போ ஒரு இன்பிரீடிங் பண்றது, அதே ஸ்பீஷீஸாக இருந்தாலுமே தொடர்ந்து மரபணு வித்தியாசமே இல்லாமல் அதற்குள்ள இணையேற்பு இணை இணை சேர்தல் நிகழ்வு நக நடக்கும்போது அந்த இடத்துல இருக்கிற மரபணுக்களுடைய பலம் குறைந்து அது வலுவிழந்து காலப்போக்கில் அந்த இனத்தோட அழிவுக்கே கூட காரணமாகும். ஆதலால் காதல் செய்வீர். எவ்வளோக்கு எவ்வளோ வித்தியாசமானவங்களாக சாதி, வர்க்கம், மதம், மொழி, இனம் என்னன்னா வச்சுக்கோங்க, எவ்வளோ தள்ளி இருக்கிறவங்களா இருந்தாலும் காதல் செய்வீருங்கிறத அறிவியலே நமக்குள்ள இருந்து ஒரு கிளாக் மாதிரி சொல்லிட்டு இருக்கு. அறிவியலையும் காதலையும் கொண்டாடுவோம். நன்றி, வணக்கம்.